Hi hello friends, welcome back to my channel Abhinaya's Creation. இன்றைக்கி நம்ம சேனலில் மாட்டுப்பொங்கல் vlog பார்க்க போகிறீங்க. மாட்டுப்பொங்கலுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஆஸ் யூஷுவல் போல் முன்னாடி நாள் அன்றைக்கி ஒரு மாடு கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன ஒரு பூ கோலம், அந்த பக்கம் வந்து ஒரு நார்மலாக எப்பயும் போல் ஒரு படிக்கோலத்துக்காக வந்து கோலம் போட்டிருக்கேன். இன்னும் செம்மண் வந்து போடலை, இனிமேல் தான் போடணும். அது எல்லாத்தையும் முடிச்சுட்டு நைட்டு வந்து படுத்துட்டோம். காலம்புரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழரை மணிக்குள்ளே வந்து கணு வச்சிடலாம் அப்படின்னு ஆறேகால் மணிக்கு வந்து எழுந்து கணு வைக்கிறதுக்காக வந்து மாடிக்கு வந்திருக்கோம். நான், அம்மா, குழந்த மூணு பேருமே வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹில் வியூ வந்து ரொம்ப அழகாக இருந்தது. காலம்புரை எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த மேகம் வந்து அந்த மலையோட உச்சியை வந்து அப்படியே கவர் பண்ண மாதிரி ஒரு கேப் போட்ட மாதிரி இருந்தது. அதில் ஒரு என்ன அழகு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியனோட வெளிச்சத்தோடைய அந்த ரிஃப்ளெக்ஷன் வந்து அந்த க்ளவுடில் படும்போது நல்லா ரெட்டிஷாக அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் அந்த சூரியனை வந்து மேகம் மறைக்கும் பொழுது மலை உச்சியில் இருக்க அந்த மேகம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கருநீளமாக பிளாக்காக இருந்தது. அது அதையும் வந்து உங்களுக்கு கிளிப்பிங்கில் காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி ஒரு காலம்பரை எழுந்த உடனே இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு நேச்சுரல் சீனரி பார்க்குறது மனசுக்கு வந்து ரொம்பவே ஒரு நிம்மதி, ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு ஒரு ஃபீலிங் வந்து வரும். ஸோ அதுதான் வந்து உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து கணுவுக்கு வந்து சாதம் இல்லாமல் ரெடி பண்ணி எடுத்துன்னு வந்தாச்சு. அதுக்கப்புறம் பூஜைக்காக வந்து மணி, மஞ்சள், குங்குமம், கற்பூரம், அதுக்கப்புறம் வத்தி ம எல்லாமே வந்து எடுத்துன்னு வந்திருக்கோம். மஞ்சள் இலையை வந்து இந்த மாதிரி நம்ம இலையை வந்து போட்டு கோலம் போட்டு மஞ்சள் இலையை போட்டு அதில் ஜலம் தெளிச்சுட்டு அந்த இலைக்கு வந்து மஞ்சள் குங்குமம் இல்லை சந்தன குங்குமம் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் விளக்கேற்றிட்டு நம்ம முந்தின நாள் பண்ணியிருக்கோம் இல்லையா அந்த க கணுக்கு சாதம் இருக்குல்ல, அது எல்லாத்தையுமே வந்து நம்ம ஒவ்வொரு இதுவாக வந்து புடி புடியாக வந்து நம்ம கணு வந்து வைக்கணும். அது வந்து எதுக்கு வைக்கிறதுன்றது வந்து யூஸ்வலாக எல்லாருக்குமே தெரியும். நம்ம கூட பிறந்த அண்ணா தம்பிகள் எல்லாருமே வந்து சௌக்கியமாக இருக்கணும், எல்லாருமே வந்து பிரியாமல் ஒன்றா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐதீகத்துக்காக தான் அந்த கணு வைக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த கணு வச்சுட்டு அதுக்கப்புறம் போய் குளிச்சுட்டு கணு பழையது வந்து சாப்பிடணும். துளி துளி நம்ம இந்த பழையது என்னென்ன வச்சுருக்கோமோ அதில் முதல் நாள் வந்து நம்ம பண்ணியிருப்போம்ல சக்கரை பொங்கல், வடை, அது எல்லாமே மேலே கணு வைக்க எடுத்துன்னு வந்துடுவோம். கரும்பு துண்டு, பரங்கிக்காய் துண்டு, அதுக்கப்புறம் வந்து வெள்ளை சாதத்தில் வந்து மஞ்சள் கலர், சிகப்பு கலர், வெள்ளை கலர், அதுக்கப்புறம் சக்கரை பொங்கல், வடை, இது எல்லாமே கணு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம மே பாக்கி இருக்கிற சாதத்தை வந்து இங்கே சாதம் தயிர் சாதம் பிசைஞ்சிட்டு முதல் நாள் வந்து இங்கே அஞ்சு கறி பண்ணுறது, நாலு கறி பண்ணுறது, கூட்டு பண்ணுறது வழக்கம். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம ஒன்றாக்கி எரிச்ச கூட்டு பண்ணி கொதிக்க வச்சு வச்சுருவோம். அதை வந்து கணு பழையதுன்னு குளிச்சுட்டு வந்து நம்ம வைக்கிறது சாப்பிட்றது வந்து வழக்கம்.
ம் ம் இந்த அஞ்சு கிலோ வைக்கணும்.
ம்.
ஆ ஒடியா ஒடியா ஒடியா, இங்கே வா இங்கே வா இங்கே வா, பாட்டிக்கிட்டு வா பாட்டிக்கிட்டு வா பாட்டிக்கிட்டு வா.
காக்கா பொடி வச்சேன்.
இங்கேருந்தே வைக்கவா?
க ஆ எல்லாம் இங்கே வச்சு இங்கே முடிக்கணும். இது தெற்கு, இது வடக்கு.
ம்.
காப்பொடி வச்சேன், கண்ணு பொடி வச்சேன், காக்காய்க்கெல்லாம் கல்யாணம், குருவிக்கெல்லாம் கொண்டாட்டம்.
காக்கா பொடி வச்சேன், கண்ணு பொடி வச்சேன்,
உங்கள் கூட்டம் கலைய எங்கள் கூட்டம் கலையாமல் இருக்கணும். மலா பொடியா
காக்கா பொடி வச்சேன், கண்ணு பொடி வச்சேன், காக்காய்க்கெல்லாம் கல்யாணம், குருவிக்கெல்லாம் கொண்டாட்டம்.
இந்தா இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, அம்மாட்ட வா, அம்மாட்ட வா, வா. வை, இதில் வை, இப்படி வா, வா.
வா
ம் இதில் வை, இதில் வை, இதில் வை, இதில் வை,
வா அம்மாட்ட வா.
வா, மெதுவா வா, மெதுவா வா. ஆ வை வை. ஆ அம்மா.
ம் பரவாயில்ல, அப்புறம் தொடச்சிக்கலாம் அது.
அப்புறம் மஞ்சள் சாதம். இந்தா இது வை, இது வை, இது வை, இதில் வை, இதில் வை.
காக்கா பொடி வச்சேன், கண்ணு பொடி வச்சேன், காக்காய்க்கெல்லாம்
காக்காய்க்கெல்லாம் வச்சேன், காக்கா
வச்சிரு அம்மாலாம்
கல்யாணம்,
கண்ணு பொடி வச்சேன், கண்ணு பொடி வச்சேன், காக்காய்க்கெல்லாம்
அங்கே வச்சிரு, வச்சிரு,
குருவிக்கெல்லாம் கொண்டாட்டம்.
கல்யாணம், குருவிக்கெல்லாம் கொண்டாட்டம். உங்கள் கூட்டங்களாம் எங்கள் கூட்டம் கலையாமல் இருக்கணும்.
வச்சிரு, அங்கே வச்சிரு.
இங்கே வைம்மா, இங்கே வச்சிடு, இதுல வை,
இதில் வை, இதில் வை, இதில் வை, இதில் வை.
சீக்கிரம் வா,
வச்சிடு, இதுல வை.
போ, அங்கே வைக்கணும்.
ம் ஆ
அம்மாலாம்
காக்கா பொடி வச்சேன், கண்ணு பொடி
மலா இங்கே வா, இங்கே வா, இங்கே இதில் வை, இதில் வை.
அங்கே வை.
வச்சேன், காக்காய்க்கெல்லாம் கல்யாணம்,
கூட்டு கையை பிடி.
ஆ வா.
குருவிக்கெல்லாம் கொண்டாட்டம்.
தீர்காயுஸ்.
ம் இதில் வை, இதில் வை, இதில் வை, இதில் வை. ஆ வச்சிரு. ஆ இந்தா
மலா மணி அடி, மணி அடி, மணி.
இது பண்ணுமா, நீர் வேணாம். எடுத்துக்காட்டு சீக்கிரம் சுட்டுறப்பா. ஜெய் ஜெக.
கண்ணு வச்சுட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மாட்டுப்பொங்கல் அன்றைக்கி என்னென்ன கலந்த சாதம் அப்படின்னு பார்க்கலாம். தயிர் சாதம் தயிர் சாதம் வந்து எல்லா சாதமும் ரெடி பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் தான் பண்ணியிருக்கோம். ஏன்னா சாப்பிட்ற டைமுக்கு பண்ணினோன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், இல்லைன்னா இறுகி போயிடும் அப்படிங்கிறதுனால. அதுக்கப்புறம் வந்து லெமன் சாதம், முந்திரி பாதாம் எல்லாம் வறுத்து போட்டு லெமன் சாதம். நெக்ஸ்ட்டு வந்து புளிஞ்சாதம், புளிக்காய்ச்சல் பண்ணி வச்சுருந்தோம் முன்னாடியே, அதனால புளிஞ்சாதம். அதுக்கப்புறம் வந்து தேங்காய் சாதம். நெக்ஸ்ட்டு வந்து தொட்டுக்கிறதுக்கு வந்து நம்ம கலந்த கூட்டும் பண்ணலாம், அவியலும் பண்ணலாம். ஏன்னா இப்போ தான் ரீசெண்டாக வந்து போகி அன்றைக்கி தான் திருவாதிரை வந்தது, அன்றைக்கி தான் கலந்த கூட்டு பண்ணியிருந்தோம். ஸோ அதனால் வந்து அவியெல்லாம் வந்து பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து தொட்டுக்கிறதுக்கு வந்து வடாமும் வந்து பொரிச்சிருந்தோம். எல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் வந்து ஒரு ஏழு மணிக்கு வந்து திருவுடல் பார்க்கறதுக்காக கிளம்பியிருந்தோம். மாட்டுப்பொங்கல் அன்றைக்கி திருவண்ணாமலை க்ஷேத்திரத்தில் வந்து திருவுடல் நடக்கிறது வந்து விசேஷம்.
திருவுடல் அப்படின்றது வந்து நடக்கிறதுக்குன்னே ஒரு தெரு இருக்குது. திருவுடல் தெரு அப்படின்னு தான் திருவண்ணாமலையில் ஒரு ஏரியா இருக்குது. அன்றைக்கி பயங்கரமான கூட்டம். பைக்லாம் வந்து சில இடத்துல அலோடு கிடையாது. திருவுடல் தெரு சைடில் வந்து அலோடே கிடையாது. நம்ம வந்து கொஞ்சம் முன்னாடியே வந்து போயிடணும். ஏன்னா சுவாமி வர்றதுக்கு வந்து ஒரு ஏழரை ஏழே முக்கால் ஆகும் கோவிலேருந்து வெளியில் வர்றதுக்கு. வந்து அம்பாள், சுவாமி, அண்ணாமலையார், அதுக்கப்புறம் வந்து சுந்தரர், இந்த மூணு மூணு சுவாமியும் வந்து திருவுடல் நடக்கும்பொழுது வந்து மெயின் அப்படின்னு சொல்லுவோம். அதில் வந்து நம்ம முன்னாடியே போய் ஏதாவது ஒரு இடம் திருவுடல் நடக்கிற அந்த சுவாமியோட ஆடல் அதை வந்து நம்ம பார்க்கறதுக்கு கொஞ்சம் கிட்ட நின்றுக்கணும். அப்போ தான் வந்து நம்மளால் பார்க்க முடியும். ரொம்ப தள்ளி நின்றுட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பின்னாடி தான் சுவாமி தெரியும். அதனால சைடில் போய் பார்க்க முடியாது. அதனால வந்து ரொம்ப கூட்டம் இருக்கிறதுனால முன்னாடியே நம்ம ஒரு இடம் பார்த்து நின்றுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து சேஃபாக வந்து நின்றுக்கலாம். இந்த திருவுடலுக்கு வந்து ஒரு மெயின் கதை இருக்குது. அது வந்து நான் என்னன்னு சொல்கிறேன். திருவுடல் அப்படின்னா என்னென்னா, அம்பாளும் சுவாமியும் வந்து நடனம் ஆடுறது தான் வந்து திருவுடல் அப்படின்னு சொல்கிறோம். திருவுடல் பார்த்தா மறு உடல் இல்லை அப்படின்னு சொல்கிறா. அதாவது மறு ஜென்மம் வந்து கிடையாது. அவ்வளோ புண்ணியம் இந்த திருவுடல் பார்க்கறதுன்னு சொல்கிறா. திருவுடல் பார்க்கறதுக்கு வந்து கைலாயத்திலேருந்து முந்நூற்றி முக்கோடி தேவர்கள், அதுக்கப்புறம் வந்து நிறைய முனிவர்கள், ரிஷிகள் எல்லாருமே இந்த சுவாமிக்கும் அம்பாளுக்கும் நடக்கக்கூடிய அந்த ஊடலை வந்து பார்க்கறதுக்கு வரா அப்படின்னு ஒரு ஐதீகமாக வந்து சொல்கிறா. இது வந்து ஒரு பெரிய உற்சவமாகவுமே வந்து பார்க்குறா. இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, அம்பாள் வந்து சுவாமி கிட்ட கேட்குறா, நான் வந்து உங்களுடைய விஸ்வரூப தரிசனம் வந்து நான் பார்க்கணும் அப்படின்னு. அந்த விஸ்வரூப தரிசனம் பா ஆடு அதை வந்து பார்க்கும்பொழுது சுவாமி வந்து ஆடுறார். அந்த ஆடும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா சுவாமியுடைய ஜடா முடியில் வந்து கங்கை இருக்குது. அப்போ வந்து அம்பாள் வந்து கேட்குறா, உங்கள் கூட வந்து இந்த ஊடல் உற்சவத்தில் நான் ஆடும்பொழுது உங்களோட ஜடாமுடியில் வந்து ஒரு பெண் இருக்காளே, அது யார் அப்படின்னு கேட்கும்போது தான் சிவன் சொல்கிறார், அது வந்து கங்கை. கங்கைக்கு வந்து ஆயிரம் முகம் இருக்குது. அந்த ஆயிரம் முகத்தில் வந்து ஒரு முகம்தான் வந்து பூமியில் விழுறது. இதில் ஆயிரம் முகமும் பூமியில் விழுந்தால் பூமி வந்து தாங்காதுன்றதுனால ஒரு முகம் மட்டும் வந்து கீழே இருக்குது, பாக்கி வந்து என்னோட ஜடாமுடியில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறார். அப்போ வந்து அம்பாள் வந்து கோச்சிக்கிறா, நம்ம நடனம் ஆடும்பொழுது கங்கையும் சேர்ந்து வந்து சிவபெருமானோட நடனம் ஆடக்கூடாது அப்படின்னு. அந்த இதில் வந்து இடையில வந்து சுந்தரர் வரார். சுந்தரர் வந்து சமாதானம் பண்ணுறார் அம்பாள்கிட்ட. இந்த மாதிரி வந்து தேவாரம் எல்லாமே எடுத்து பாடுறார். அப்போ தான் பாடும்பொழுது அம்பாள் வந்து முதல் தடவை போகும்பொழுது தூது போகிறார் சுந்தரர். அப்போ வந்து அம்பாள் வந்து ஏற்றுக்க மாட்டேங்கிறா. திரும்பியும் வந்து அடுத்த தடவை போகிறார், அப்பயும் ஏற்றுக்கல. மூணாவது தடவை போய் தான் தேவாரம் பாடி எடுத்து சொல்கிறார், இந்த மாதிரி தான் அம்மா, ஒரு முகம் தான் வந்து இருக்கிறதுனால தான் நம்மளால் பூமியில் வாழ முடியறது. ஆயிரம் முகம் இருந்தால் நம்மளால் பூமி தாங்காது, ரொம்ப வந்து ஜலப்பிரளயம் ஆகிடும் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அம்பாள் வந்து ஒரு பொன் முருவலோட கோவிலுக்குள்ளே போயிடுறா. போயிட்டு அதுக்கப்புறம் சுவாமி வந்து மலை சுத்த போயிடுறாரு அன்னைக்கு.
மலை சுத்த போயிட்டு அடுத்த நாள் காலம்பரை வந்து மறு உடல் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலில் வந்து சுவாமி வந்து ஆடுறார். அந்த மறு உடல் நடனம் தான் வந்து கோசுகோட்டி நடனம்னு இங்கே சொல்கிறோம். திருவண்ணாமலையில் அதாவது எல்லாருக்காகவுமே சிவன் வந்து பக்தர்களுக்காக ஆடுறத வந்து நம்ம சொல்லியிருக்கோம். அம்பாளுக்காக ஆடுற ஒரே க்ஷேத்திரம் வந்து திருவண்ணாமலை க்ஷேத்திரமாக வந்து பார்க்குறோம். இதுக்கு தான் கோசுகோட்டி நடனம்னு பேர். சிதம்பரத்தில் ஆடுறதுக்கு ஆனந்த தாண்டவம்னு பேர். திருவாரூரில் நடனமுக்கு வந்து அஜபா நடனம் அப்படின்னு சொல்கிறோம். அதனால் ரொம்ப விசேஷம் இந்த திருவுடல் பார்க்குறது. இந்த கிளிப்பிங்கில் வந்து சுவாமி அம்பாள் வந்து மூணு சுற்று நடக்கும். முதல் சுற்றுல ரெண்டு தடவை, ரெண்டாவது சுற்று ரெண்டு தடவை, மூணாவது சுற்று ரெண்டு தடவைன்னு மொத்தம் ஆறு தடவை நடக்கும். இந்த கிளிப்பிங் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன், நீங்கள் வந்து பாருங்கள்.
இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும், என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் என்னோட சேர்ந்து நீங்களுமே திருவூடல் பற்றின ஒரு முக்கியமான தகவலும் வந்து தெரிஞ்சுட்டுருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி அடுத்து நான் வேறு vlog வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.